வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, நினச்ச விஷயம் நடக்கக்கூடிய பிரயோக முறை தான். இது முழுக்க முழுக்க தாந்திரிகத்தில் தான் நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? இந்த பிரயோகத்துக்கு ரொம்ப எளிய முறை தான். ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும், சரிங்களா? கடையெல்லாம் எதுவும் வாங்க தேவை கிடையாது. உங்கள் கையால் தான் இந்த கனியை மரத்துலேருந்து பறிக்கணும், சரிங்களா? எக்காரணத்தை கொண்டும் கடையிலலாம் காசு கொடுத்து வாங்காதீங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை பறிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மரத்தை பாருங்கள். உங்களுக்கே தெரியும் இல்லையா, ஏதாவது நோய் இப்போ மரத்துக்கும் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும், சரிங்களா? அந்த எலுமிச்சம்பழத்தில் எந்த ஒரு அந்த கரும்புள்ளி எதுவும் இருக்கக்கூடாது. ஒரு நல்ல நல்ல பழமாக பார்த்து அந்த எலுமிச்சங்கனியை எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி பிரயோகத்தை நீங்கள் பண்ணும்போது எப்போ வேணால் பண்ணலாம். ஏன்னா நம்ம தாந்திரிகத்தில் தான் பண்ணுறோம், மாந்திரிகத்துக்கு தான் நாள் தேவை, சரிங்களா? தாந்திரிகத்துக்கு நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் எந்த நாளை வேணால் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த தாந்திரிக முறையை பண்ணும்போது என்னென்னா, ஒன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இரவு வேளையில் பண்ணுங்கள். ஏன்னா பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த வேளையில் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா இரவு வேளையில் நீங்கள் தூங்கும்போது கூட பண்ணலாம். நான் ஏன் தூங்கும்போது முன்னாடி நான் பண்ண சொல்கிறேன்னா, இந்த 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 எலுமிச்சங்கனியை உங்கள் தலைவாணிக்கு அடியில் நீங்கள் ஃபஸ்ட்டு தூங்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறது. சரி, இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ மரத்துலேருந்து நீங்கள் இந்த எலுமிச்சங்கனியை பறிச்சிட்டிங்களா? பறித்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த விஷயம், சரிங்களா, எந்த விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்த மனமாற வேண்டிக்கோங்க, சரிங்களா? வேண்டிட்டு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கிற இடம், சரிங்களா? அது கோயிலாக இருக்கலாம், உங்கள் வீடாக கூட இருக்கலாம், சரிங்களா? வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல கூட உட்காந்து இதை பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் எங்கே வேணால் பண்ணணும்லாம் கிடையாது. வைப்ரேஷன் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ பொதுவாகவே மனுஷனுக்கு தூங்குறப்ப தான் பிரபஞ்ச சக்தி வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா நீங்கள் நல்லா பாருங்களேன், ஒரு நாள் சரியாக தூங்கலைன்னா அவன் மறுநாள் அப்படியே ஆள் ரொம்ப டல்லாக இருப்பான், சரிங்களா? ஏன்னா நம்ம உடம்புக்கு பிரபஞ்ச சக்தி தேவை, சரிங்களா? அதே மாதிரி இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக தேவை. உங்களுக்கு நான் புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிற இடத்துல இந்த பிரயோகத்தை பண்ணுங்கள். கோயிலில் கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்குங்க பட்சத்தில் கூட நீங்கள் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா, எலுமிச்சங்கனியை வந்து உங்கள் வலது கையில் நல்லா இறுக்கமாக பிடிச்சிட்டு எந்த விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்த ஒரு 10 to 15 நிமிஷம் இது எனக்கு நடக்கணும் அப்படின்ட்டு மனமாற சொல்லிக்கிட்டே வாங்க, சரிங்களா? ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அந்த வேண்டுதலை வைங்க. ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வேண்டுதலை வைங்க. எனக்கு ஒரு பெண்ணை திருமணம் பண்ணணும் அப்படின்னா அந்த வேண்டுதலை வைங்க, சரிங்களா? இதை வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இரவு வேளையில் பண்ணுங்கள். இதை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் நைட்டு தூங்குறீங்க இல்லையா, தலவாணிக்கு அடியில் இந்த எலுமிச்சங்கனியை வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் இரவு வேளையில் தூங்குங்க. இப்போ இந்த எலுமிச்சங்கனியை தூங்கி எந்திரிச்சு மறுநாள் வந்து இந்த எலுமிச்சங்கனியை பூஜை ரூமில் உங்கள் தெய்வ இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. சரிங்களா? இதை வச்சுட்டு ரெகுலராக வாங்க. நீங்கள் எந்த விஷயம் நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். சரிங்களா? இப்போது சில விஷயங்கள் வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக சில பேர் யோசிப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரியும் ஆளுங்களும் இருக்காங்க. சரிங்களா? நடக்காத விஷயத்த யோசிப்பாங்க. அந்த மாதிரி யோசிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி தலைவாணிக்கு அடியில் அந்த எலுமிச்சங்கனியை வச்சு நீங்கள் படுக்கிறீங்கள்ல, படுக்கும்போது என்ன பண்ணணும்னா, இது நடக்காத மாதிரியே கனவுகள் வரும். அப்போ நீங்கள் அதோட அந்த இதை விட்டுருங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு பெண்ணை திருமணம் பண்ண போகிறீங்கன்னு வைங்களேன், அந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா, அந்த பெண்ணு கூட திருமணம் ஆகிற மாதிரியே உங்களுக்கு கனவு வரும். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதுக்கப்புறம் இதே பிரயோகத்தை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சுட்டே கண்டினியூஸாக பண்ணுங்க. சரிங்களா? சில எலுமிச்சம்பழம்லாம் காஞ்சிரும். காஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் அதே எலுமிச்சங்கனியில் நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. சரிங்களா? பண்ணிக்கிட்டே வாங்க. சில பேர் வந்து இந்த பெண்ணு எனக்கு திருமணம் ஆனாலும் நல்லா இருக்காது அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் இந்த கனவு வந்து ஒரு நெகட்டிவாகவே உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அப்போயே நீங்கள் நினைக்கலாம், இப்போ இந்த பெண்ணை நம்ம திருமணம் பண்ணுனா வாழ்க்கை நல்லா இருக்காது. நீங்கள் இதிலேயே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த பிரயோகத்தை வந்து எதிரியை மாரணம் கூட பண்ணலாம்ப்பா. எதிரியை மாரணமும் பண்ணலாம், ஒருத்தனை பைத்தியம் பிடிக்கவும் வைக்கலாம். சரிங்களா? இதிலே நிறையா இது இருக்குது. ஆனால் நான் சிம்பிளாக நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. என்னென்ன கட்டுப்பாடு அப்படின்னா, இந்த மாதிரி தாந்திரிக முறையை நீங்கள் பண்ணும்போது மனக்கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். சரிங்களா? இதை நான் பண்ணும்போது அது நடக்காது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. சரிங்களா? முழுமையாக நம்புங்க, இது நடக்கும் அப்படின்னு முழுமையாக நம்பி மனதைரியம் இருக்கவங்க மட்டும் இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? சில பேர் வந்து ரொம்ப நெகட்டிவாகவும் யோசிப்பாங்க, அப்புறம் டக்குன்னு பாசிட்டிவாக யோசிப்பாங்க. அப்படிலாம் எதுவுமே இது பண்ணாதீங்க. முழுசாக உங்களை நீங்கள் நம்புங்க. ஆள் மனசில் இது நடக்கும் அப்படின்னு நம்பி அந்த 10 நிமிஷம் வந்து நல்லா இது பண்ணிடுங்க. சரிங்களா? ஏன்னா எலுமிச்சம் பழத்துக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. சரிங்களா? இதை நல்லா நீங்கள் இது பண்ணுங்கள். இது என்ன அசைவம் வந்து இதை நீங்கள் பண்ணும்போது எக்காரணத்தை கொண்டு அசைவம் நீங்கள் சாப்பிட்றவே சாப்பிட்றாதீங்க. சரிங்களா? 2 வேளை குளிங்க, தெய்வ சிந்தனையோடையே இருங்க. சரிங்களா? நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. ஒரு கோயிலுக்கு மாலை போட்டால் நீங்கள் எப்படி தெய்வ சிந்தனையோடு இருப்பீங்க, அதே மாதிரி தெய்வ சிந்தனையோடையே இருங்க. வயிறு ஃபுல்லாகவும் ரொம்ப சாப்பிடாதீங்க. சரிங்களா? வயிறு ரொம்ப முட்டுற மாதிரி சாப்பிடாதீங்க. அதுவும் ரொம்பவும் சாப்பிடாம இருக்காதீங்க. கால் வயிறு உணவு, கால் வயிறு நீர், அந்த மாதிரி இருங்க. ரொம்பவும் ஃபுல்லாக சாப்பிட்றாதீங்க. எக்காரணத்தை கொண்டும் பெண் மோகம் இருக்கவே கூடாது. ஆண்களாக இருக்க பட்சத்தில் எக்காரணத்தை கொண்டும் அந்த இந்திரத்தை வெளியே இது பண்ணாதீங்க.
பெண் மோகம் இருக்கவே கூடாது, சரிங்களா? பெண்களுக்கு மாதவிடாய் கூட கணக்கு கிடையாது. பெண்கள் தாராளமாக இதை பண்ணலாம், சரிங்களா? சுத்தபத்தமாக இருக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? மித்தபடி இது வந்து குயிக்காக ரிசல்ட்டு தரும்ப்பா. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இது குயிக்காக ரிசல்ட்டு தெரியும், சரிங்களா? நீங்கள் என்ன விஷயம் நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும், சரிங்களா? நடக்காத விஷயத்த நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கனவு மூலியமாக அது காட்டி நீங்கள் அதோட இந்த இதை நீங்கள் கை விட்டுருங்க, சரிங்களா? இது வந்து நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. சில பேர்த்துக்கு பலன் அளிச்சிருக்கு, சில பேர்த்துக்கு பலன் அளிக்கலை, சரிங்களா? சில பேர் பண்ண மாட்டாங்க. அவங்களால அந்த மனசை ஒருநிலைப்படுத்தி அவங்களால முடியும் அப்படின்ட்டு இதாக முடியாது. அப்புறம் சொல்கிற விதிமுறைகளை கடைப்பிடிக்க மாட்டாங்க, சரிங்களா? இதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு துல்லியமாக பண்ணிங்கன்னா கணுகளவு கூட தப்பாதுப்பா, அப்படியே துல்லியமாக வேலை செய்யும் இந்த மாதிரி முறையெல்லாம், சரிங்களா? இந்த மாதிரி பிரயோகத்தை ஒருத்தனை ஆளே கொல்கிற அளவுக்கும் இருக்குது பிரயோகம் முறைலாம், இதே இதிலலாம் இருக்குது, சரிங்களா? மாரணமும் பண்ணலாம், பேதனமும் பண்ணலாம், வசியமும் பண்ணலாம், சரிங்களா? எல்லாமே பண்ணலாம் இந்த இதில். ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரு எளிய முறையில் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் நினச்சது நடக்கணும் அப்படின்னா இந்த இதை முறையை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக.